2025ஆம் ஆண்டில் பார்த்தோம் அப்படின்னா அரசு பணி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசு பணிக்காக படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்கு அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா Avvai IAS அகாடமியின் சார்பாக வந்து வணக்கங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Avvai IAS academy Thuraiyur நகரில் Avvai IAS அகாடமியில் பார்த்தோம் அப்படின்னா குரூப் 4க்கான கிளாஸ், சரிங்களா? குரூப் 4க்கான கிளாஸ் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 15 வருகின்ற செப்டம்பர் 15, செப்டம்பர் 14 நமக்கு வந்துட்டு குரூப் 2 exam நடக்குது. அடுத்த நாள்லேருந்தே பார்த்தோம் அப்படின்னா TNPSC group 4க்கான கிளாஸ் வந்துட்டு கண்டக்ட் பண்ணுறோம், சரிங்களா? நியூ பேட்ச் வந்துட்டு செப்டம்பர் 15ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து அட்மிஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அதுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ரெகுலர் பேட்ச், வீக்கெண்ட் பேட்ச் ரெண்டுமே வந்து கண்டக்ட் பண்ணுறோம், சரிங்களா? ரெகுலராக வந்து கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்களும் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். வீக்கெண்டில், அதாவது நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் இல்லை காலேஜ் போயிட்டு இருக்கேன், ஆனாலும் நான் படிக்கணும், அரசு பணி வாங்கணும் அப்படின்றவங்களுக்காக வீக்கெண்ட் பேட்சும் நம்ம வந்து நம்ம Avvai IAS அகாடமியில் வீக்கெண்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. இதில் பார்த்தா சிறப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வாரந்தோறும் வீக்கெண்டில் பார்த்தோம் அப்படின்னா பா vijayaragavan அவர்கள் வழியில தான் நம்ம வந்து இந்த கிளாஸை வந்து கொண்டு போக போகிறோம். பா vijayaragavan அவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வீக்கெண்டில் சிறப்பு வகுப்பு வந்து எடுப்பார். அதை எல்லாரும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு அட்டன் பண்ணி எல்லாரும் மாணவர் வந்து சிறப்பாக பயனுடன் சொல்லிக்கிறோம். அதுக்கான அட்மிஷன் போயிட்டு இருக்கு. நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அட்மிஷன் போட்டுக்கலாம்.